இரண்டாம் இருதயம் நம் உடலில் எது? நம்முடைய உடலினுடைய இரண்டாம் இருதயம், அதை நாம் எப்படி பாதுகாக்கணும்? இது மருத்துவ பரிந்துரை அல்ல. உங்களுடைய நோய்களுக்கு, உங்களுடைய உடல்நலத்திற்கு, உங்களுடைய ஆரோக்கியத்திற்கு நீங்கள் தகுந்த மருத்துவரை அணுகுவது தான் சரியான தீர்வு. இது ஒரு விழிப்புணர்வு, ஜஸ்ட் ஒரு நோட்டிஃபிகேஷன். மைட்டோகாண்ட்ரியாங்கிற ஒரு ஒரு என்ன சொல்கிறது திசுக்கள் இருக்குது, அதில் இருக்குது. மைட்டோகாண்ட்ரியா என்பது இரட்டை சவ்வினால் ஆன கோள வடிவ குச்சி அல்லது வடிவிலான நுண்ணுறுப்பு. அது புரியுதுங்களா? அது ஒரு நுண்ணுறுப்பு, அதனால திசுக்கள் சொன்ன நுண்ணுறுப்பு அது இருக்கும். இப்போது நீங்கள் ஏன் வந்து அதிகமாக முறுக்கி அவர் இதயத்துக்கு வேகமாக ரத்தத்தை அனுப்பி கீழே விழுந்துட்டார்னா, டிக்கு ஒருவேளை அது அந்த சமயத்தில் ஒரு ஒப்புக்கொண்டிருக்கலாம், வேற ஒரு நாள் நடக்கலாம். அப்போ இது பொதுவான விழிப்புணர்வு என்ன? வணக்கம் தமிழகம் டைம்ஸ் நேயர்களே. இரண்டாம் இருதயம் நம் உடலில் எது? நம்முடைய உடலினுடைய இரண்டாம் இருதயம், அதை நாம் எப்படி பாதுகாக்கணும்? இருதயம் நமக்கு தெரியும், அது என்ன வேலை செய்யுதுன்னு தெரியும். இரண்டாம் இருதயமாக காணப்படுவது, கருதப்படுவது எது நம்ம உடலில்? இதை குறித்து தான் இந்த மருத்துவ வீடியோ. பொதுவாக நான் முதல்ல சொல்லிடுவேன், இந்த மருத்துவ குறிப்பு குறித்த வீடியோக்கள் வந்து மருத்துவ விழிப்புணர்வு தான். இது மருத்துவ பரிந்துரை அல்ல. உங்களுடைய நோய்களுக்கு, உங்களுடைய உடல்நலத்திற்கு, உங்களுடைய ஆரோக்கியத்திற்கு நீங்கள் தகுந்த மருத்துவரை அணுகுவது தான் சரியான தீர்வு. இது ஒரு விழிப்புணர்வு, ஜஸ்ட் ஒரு நோட்டிஃபிகேஷன். இது அப்படி கொடுக்குறாங்க, அவ்வளோதான். இது உங்களுக்கு இருக்கா பார்த்துக்குங்க அப்படின்னு சொல்கிறாங்க, அவ்வளோதான். இது வந்து பொதுவாக இதை எச்சரிக்கை கொடுக்குறோம்னா, பொது வெளியில் கிடைக்கிற நிறைய தகவல்களை வச்சுக்கிட்டு நாமளாகவே ஒரு முடிவுக்கு வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக தான் இந்த மருத்துவ குறிப்புகள், மருத்துவ விழிப்புணர்வு வீடியோக்கள். சரி, இப்போ வீடியோக்கள் இரண்டாம் இருதயம் எது? நம்மளுடைய கெண்டைக்கால்கள், கணுக்கால்கள், அதாவது பாதம், பாதத்துக்கு மேலே இருக்க கணுக்கால், அதற்கு மேல் இருக்கிற கெண்டைக்கால்கள். அதில் வந்து பொதுவாகவே கொஞ்சம் ஆண்களுக்கு வந்து, அதாவது இந்த ஜிம்முக்கு போகிற ஆண்களுக்கு வந்து அந்த இடம் பருத்து ஒரு வடிவத்தோடு இருக்கும், அது கெண்டைக்கால்கள். இந்த கெண்டைக்கால்களில் நரம்புகள் நிறைய சூழ்ந்திருக்கு. இந்த கெண்டைக்கால்கள் இரண்டாம் இருதயமாக ஏன் அழைக்கப்படுகிறது அப்படின்னு சொன்னீங்கன்னா, இருதயத்துக்கான வேலை என்ன? ரத்தத்தை பம்ப் பண்ணி உடலெங்கும் ரத்தம் பாய்ச்சுவது, அதுதான் இருதயத்துக்கான வேலை. இந்த பம்பிங் வேலையை பார்க்குறதுக்கு அந்த இருதயத்துக்கு ரத்தம் போகணும் பார்த்தீங்களா, அழுத்தமாக.
அந்த வேலையை செய்கிறது இந்த கணுக்காலில் இருக்கிற கணுக்கால் தான். என்ன அப்படி கணுக்கால்களுக்கு என்ன செய்கிறது கொஞ்சம் கொஞ்சம் விரிவாக பார்ப்போம். இது பொதுவான மருத்துவ குறிப்பு பார்த்தீங்களா? இதனோட செயல்பாடுகள் வந்து ரொம்ப சக்தி வாய்ந்தது. நீங்கள் இப்போ நிற்கவும் நடக்கவும் உதவுவதை தாண்டி, இப்போ நீங்கள் நிற்கணும் நடக்கணும்னா கணுக்கால் வலுவாக இருந்தால் நடக்க முடியும், இல்லைன்னா உங்களுடைய நடை தடுமாறும் இல்லையா? அப்போ அதுக்கு உதவி தாண்டி உடலுடைய பல்வேறு இயக்கங்களுக்கும் இந்த தசை பகுதியில் தான் துணை புரியுது. உதாரணமாக முக்கியமாக உடல் முழுவதும் இரத்தத்தை சீராக எடுத்துச் செல்லும் பணியில் இருதயத்துக்கு உதவுவது இந்த தசைகள் தான். இந்த காரணத்துக்காக தான் இதை இரண்டாம் இதயம்னு சொல்கிறோம். கெண்டைக்கால் என்ன, இப்போ நம்ம நடக்கும்போது கெண்டைக்கால் தசையில் அதிக அளவு தசை நார்கள் இருக்கு. இந்த தசை நார்கள் ஆற்றல் உருவாக்கத்திற்கு முக்கியமாக தேவைப்படும் மைட்டோகாண்ட்ரியா அப்படிங்கிற மைட்டோகாண்ட்ரியாங்கிற ஒரு ஒரு என்ன சொல்கிறது திசுக்கள் இருக்குது, அதில் இருக்குது. மைட்டோகாண்ட்ரியா என்பது இரட்டை சவ்வினால் ஆன கோள வடிவ குச்சி அல்லது வடிவிலான நுண்ணுறுப்பு. அது புரியுதுங்களா? அது ஒரு நுண்ணுறுப்பு, அதனால திசுக்கள் சொன்ன நுண்ணுறுப்பு அது. இது அனைத்து வளரும் விதமான வளர்சிதை மாற்றங்களுக்கும் பயன்படுது மைட்டோகாண்ட்ரியா. அப்போது நாம் உண்ண உணவு செரிமானம் செய்து ஆற்றலை பெற உருவதும் இந்த மைட்டோகாண்ட்ரியா தான். எப்படி பாருங்க, நாம் உண்ற உணவு செரிமானம் ஆகி ஆற்றல் பெற உதவுறது எது? மைட்டோகாண்ட்ரியாங்கிற அந்த நுண்ணுறுப்பு தான். எலும்பு செல்களை விட தசை செல்களில் மைட்டோகாண்ட்ரியா அதிகமாக இருக்கும். எலும்பை விட தசை இதுல குறிப்பாக கெண்டைக்கால் தசையில் தான் அதிகமாக அந்த மைட்டோகாண்ட்ரியா இருக்குது. இந்த கெண்டைக்கால் தசையினோட உடற்கூறியல் மற்ற தசைகளை காட்டில் வேறுபட்டது. எப்படி? கெண்டைக்காலில் சில பெரிய நரம்புகள் இருக்குது. நம் உடலமைப்பின் கெண்டைக்காலில் அந்த நரம்புகள் அமைந்திருப்பது முக்கிய காரணத்துக்காக தான். என்ன காரணத்துக்காக அமைஞ்சிருக்கு? புவியீர்ப்பு விசை நம்ம ரெண்டு கெண்டைக்கால்களிலும் கணுக்கால்களிலும் கால்களிலும் காலில் பூராவுமே ரத்தத்தை தேங்கி வைக்கிறதுக்கு புவியீர்ப்பு விசை. ஏன்னா புவியீர்ப்பு விசை இருக்கிறதுனால தான் கெண்டைக்கால், கணுக்கால், பாதம், கால்கள், தொடையிலேருந்து ஆரம்பித்த கால்கள் எல்லாத்துலேயுமே ரத்தம் தேங்கி நிற்கிது. அப்போ ஒரு மனித உடல் அமைப்பில் இந்த நரம்புகளை கெண்டைக்கால் தசையில் வைத்து நாம் நடக்கும்போது ஒவ்வொரு அடியிலும் அசைவிலும் நாம் கால்களில் ரத்தத்தை இதயத்துக்கு தள்ளும். புரியுதுங்களா? இப்போ பெரிய நரம்புகள் அங்கே இருக்குது. அதனால் என்ன ஆகுது? இருதயத்துக்கான வேகமாக இருதயத்துக்கு ரத்தத்தை அனுப்புகிற, வேகமான அதாவது இருதயத்துக்கு தேவையான ரத்தத்தை அனுப்புறது என்னோட வேலை. அப்போ பெரிய நரம்புகளும் இதில் இருக்குது. மைட்டோகாண்ட்ரியான்னு ஒரு நுண்ணுறுப்பு இருக்குது. இது நம்முடைய இதுக்கு உதவுதுன்னு சொல்லிட்டோம். நம்முடைய உணவு உட்கொண்டு ஜீரணமாகி சக்தியாக மாறுவதற்கும் மைட்டோகாண்ட்ரியா உதவுது. அதுவும் இந்த கணுக்காலில் தான் இருக்குது. அப்போ பாருங்கள், இது இரண்டாம் இருதயம். இன்னும் கொஞ்சம் விளக்கமாக சொல்லணும் அப்படின்னா, நம்ம முன்னோர்கள் வந்து விநாயகர் வழிபாட்டில் தோப்பு கரணம்னு ஒன்று போட சொல்லுவாங்க. காது ரெண்டையும் இப்படி பிடிச்சிக்கிட்டு உட்காந்து எந்திரிக்கணும். ஏன் காதை பிடிக்க சொல்கிறாங்க? எல்லா காது மடலில் எல்லா உறுப்புகளுடைய இணைக்கிற புள்ளி அங்கே தான் இருக்குது.
எல்லா உறுப்புகளையும் இணைக்கக்கூடிய புள்ளி எங்கே இருக்குது? காதில் இருக்குது. அதான் காது மடல்களை பிடித்து தோப்புக்கரணம் போடும்போது உடலின் எல்லா உறுப்புகளும் செயல்படுவதற்கான ஒரு தூண்டுதல் கிடைக்கும். அப்போது உட்கார்ந்து எந்திரிக்கிறதுல அந்த கணுக்கால்களுக்கான ஒரு அசைவு கிடைக்கும். இந்த பள்ளியில் சரியாக படிக்காத மாணவர்களை தோப்புக்கரணம் வந்து ஒரு தண்டனையாக ஏன் கொடுக்குறாங்கன்னா, அந்த உட்கார்ந்து எழும்பொழுது கண்டைக்கால் திசை வேகமாக இயங்க ஆரம்பித்து உடல் முழுவதும் இரத்த ஓட்டத்தை சீராக அனுப்பும். இப்படிப்பட்ட வழிபாடுகளும் தண்டனைகளும் குறைந்து குறைந்து உடற்பயிற்சிங்கிற வகையில் உட்கார்ந்து எழுந்து பயிற்சிகள் மட்டும் நம்ம செய்ய ஆரம்பிச்சிட்டோம். ஓகே, இது ஒரு பக்கம். அப்போது உடலில் உள்ள அனைத்து தசைகளும் போலவே கெண்டைக்கால் தசைகளும் ஆரோக்கியமாக இருப்பது அவசியம். அதே நேரம் கெண்டைக்கால் தசைகளுக்கு தேவைப்படும் மெதுவான இயக்கங்கள் மட்டும்தான். ரொம்ப குறிப்பாக கவனிச்சுக்கங்க. இப்போ கெண்டைக்காலை வந்து ரொம்ப போட்டு நம்ம பெருசாக அந்த ஜிம்மில் இருக்கிற மாதிரி அப்படி இப்படின்னு பண்ணோம்னா இன்னும் இருதயம் நல்லா இருக்கும்னு நினச்சிங்கன்னா இல்லை, மெதுவான இயக்கங்கள், அதாவது இயக்கங்கள் இன்றி நீண்ட நேரம் ஒரே இடத்துல அமர்ந்திருக்கிறது மாதிரியான வாழ்க்கை முறை கெண்டைக்கால் தசைகளை மோசமாக பாதிக்கும். நீங்கள் ஒரே இடத்துல இருந்தாலும் தப்பு, அதுக்காக போய் வேகமாக அதுக்கு நிறைய நெருக்கடி கொடுத்தாலும் தப்பு. இதயத்துக்கு நன்மை அளிக்கும் கெண்டைக்கால் தசைகளை பொறுத்தவரை கடுமையான இயக்கங்கள் வேண்டாம். அதுக்காக போய் ரொம்ப குதிச்சு குதிச்சு ஆட்டி அதெல்லாம் தேவையில்லை. ஆனால் உடல் வலிமையாகவும் கவர்ச்சியாகவும் கட்டுப்போகவும் வைத்திருக்க வேண்டும் என்பது இளைஞர்களுடைய ஆசையாக இருக்கும்போது என்ன பண்ணுறாங்க, உடற்பயிற்சி கூடங்களை நோக்கி போய் நேரங்காலம் பார்க்காம வேர்க்க விறுவிறுக்க உட்காந்து கட்டும் சரத்தியோட உடற்பயிற்சி பண்ணி அந்த தசைகளை மேலும் மேலும் அளவுக்கு அதிகமாக முறுக்கேற்றி அப்போ ரத்தத்துக்கு இதயத்துக்கு அதிகமான ரத்தத்தை அனுப்பி ஜிம்மிலே இறந்து போகிறாங்க. இது இந்த ஆபத்து தான். இப்போது ஏபிசிடின்னு 4 பேர் ஒரு ஜிம்மில் வேலை செய்கிறாங்கன்னா ஏக்கு இருக்கிற அதே அளவு உடல்நிலை பிக்கு இருக்காது, சிக்கு இருக்காது, டிக்கு இருக்காது. வெவ்வேறு உடல்நிலை, ஆரோக்கியம், உடல் சார்ந்த உழைப்பு, உணவு பழக்க வழக்கம் எல்லாம் வேறு வேறாக இருக்கும். இப்போது நீங்கள் ஏன் வந்து அதிகமாக முறுக்கி அவர் இதயத்துக்கு வேகமாக ரத்தத்தை அனுப்பி கீழே விழுந்துட்டார்னா டிக்கு ஒருவேளை அது அந்த சமயத்தில் ஒரு ஒப்புக்கொண்டிருக்கலாம், வேற ஒரு நாள் நடக்கலாம். அப்போ இது பொதுவான விழிப்புணர்வு என்ன, நீங்கள் மெதுவான இயக்கங்கள் கொடுங்க. இதுக்கு கண்டைக்கால்கள் நம்முடைய இரண்டாம் இருதயத்துக்கு மெதுவான இயக்கங்களே போதும். மிக கடினமான இயக்கங்களை கொடுத்து தேவையில்லாமல் அவங்களை முறுக்கேற்றி அதை இருதயமே செயலிழந்து போகிற அளவுக்கு பண்ணிடாதீங்கன்றது ஒரு பொதுவான புரிதல், விழிப்புணர்வு. அளவாக இருந்தால் தானே எதுவுமே நல்லது, அந்த அடிப்படையில் சொல்கிறாங்க. ஸோ உங்களுடைய இரண்டாம் இருதயத்தை நீங்கள் மிக கவனமாகவும் பாதுகாப்பாகவும் செயல்பட வேண்டியது அவசியம். கண்டைக்கால்களுக்கு போதுமான பயிற்சி கொடுங்கள். இந்த மைட்டோகாண்ட்ரியா அப்படிங்கிற நுண்ணுறுப்பு அதிகமாக வேலை செஞ்சால் தான் உங்களோட உடலுக்கு தேவையான சக்தி கிடைக்குது. அதுக்கும் பாருங்கள் அப்படிங்கிறது தான் இந்த காணொலியினுடைய முக்கியமான மருத்துவ குறிப்பு, விழிப்புணர்வு. சரி, இதை தொடர்ந்து பாருங்கள். மருத்துவ குறிப்புகளை தொடர்ந்து பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பில் பதிவு பண்ணுங்கள். இதில் இந்த வீடியோ கீழே ஜாயின் ஒரு பட்டன் இருக்கும், அதை ப்ரெஸ் பண்ணுங்கள். நீங்கள் மெம்பர் ஆகலாம். மெம்பர் ஆகிறவங்களுக்கு ஸ்பெஷலான மருத்துவ குறிப்புகள்லாம் வரும். தொடர்ந்து வீடியோக்கள் பாருங்கள். நன்றி, வணக்கம்.